ஹலோ எவ்ரிஒன், லாஸ்ட் கிளாஸில் கிராஸ் கட் ப்ளவுஸ்க்கான பேப்பர் கட்டிங் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் அந்த பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி எப்படி நம்ம லைனிங் கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கிராஸ் கட் பார்த்திங்கன்னா நம்ம பேக் சைடு எப்பயும் போல் நார்மலாக நம்ம லைனிங்கில் எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மெத்தட் யூஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் சைடில் மட்டும்தான் நம்ம வந்து கிராஸாக வச்சு கட் பண்ணணும், அவ்வளோதான் மெத்தடு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நான் ஃப்ரண்ட் சைடில் மட்டும்தான் பேப்பர் கட்டிங் போட்டிருந்தேன்னு. லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு அந்த வாய்ஸ்லாம் கேட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் புரியும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம நார்மலாக லைனிங்கில் மார்பு சுற்றளவுன்னு மடித்து போடுவோம் இல்லையா, அதே போல் மடித்து போட்டுட்டு 2.25 இன்ச் கழுத்து அகலம் வச்சுட்டு அதுக்கு மேலே தோள்பட்டை வைக்கணும். அதுக்கப்புறம் ஆம்கோல் உயரம் வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். பேக் போர்ஷன் மட்டும் நம்ம லைனிங்கில் வந்து மார்க் பண்ணுறோம். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு புரியலன்னா நான் ஃபஸ்ட்லேருந்தே கிளாஸை பாருங்கள். Normal blouse, back cutting, lining with back open, அதை முடிச்சுட்டு தான் இப்போ நாங்கள் வந்து கிராஸ் கட் வந்திருக்கேன். அது எல்லாமே பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இது புரியும். நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா இது டைமண்ட் மாதிரி வரும், ஆனால் லைட்டாக ப்ராடாக வருது. ஸோ அதனால் அந்த கழுத்தை மட்டும் நான் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். நார்மலாக எப்பயும் போல தான் கழுத்துக்கு நம்ம மார்க் பண்ணும்போது பாக்ஸ் கார்னர் கிட்ட 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வைக்கணும். அதுக்கு மேலே ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு நம்மளோட நெக் டிசைனை வரைஞ்சிக்க வேண்டியதான். நான் உங்களுக்கு தனியாக ட்ரா பண்ணியிருக்கேன்ல, அந்த மாதிரி தான் இந்த நெக் வந்து வரும். நம்ம ட்ரா பண்ண நெக்கை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக் போர்ஷனை நம்ம செப்பரேட் பண்ணிக்க வேண்டியதுதான். இவ்வளோ தான், ரொம்பவே சிம்பிள் தான். லைனிங்கில் நம்ம நார்மலாக பேக் போர்ஷன் மார்க் பண்ணுற மாதிரி தான் கிராஸ் கட்டுக்கும் பேக் போர்ஷன் மட்டும் மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நெக் வந்து பார்க்குறதுக்கு தெரியாது, ஆனால் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பர்ஃபெக்டாக வந்துடும். கிராஸ் கட்டில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான். அதை நம்ம கிளியராக முடிச்சிட்டோன்னா கிராஸ் கட் வந்து முடிஞ்சிச்சு. மற்றபடி ஸ்டிச்சிங் எல்லாமே சேம் தான். நான் லைனிங்கை வந்து சைடில் பார்த்தீங்கன்னா லைட்டாக எக்ஸஸ் பண்ணி விட்டுருப்பேன். எக்ஸஸ் பண்ணால் தான் நம்மளால் கிராஸ் கட்டுக்கு கட் பண்ண முடியும். இப்போது அந்த பேப்பரை வந்து நான் கிராஸாக வச்சு கட் பண்ணுறேன். உங்களுக்கு அதே பேப்பரை இந்த பொசிஷனில் வச்சுருந்தா அது ஸ்ட்ரெயிட்டாக வருது. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கட் பண்ணுறேன். நம்ம இந்த போர்ஷனை வந்து இது போல் கிராஸாக வச்சுட்டு ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம கிராஸ் கட்டில் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு எந்தெந்த இடத்துலலாம் நம்ம டாட்க்கு வந்து மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அர்க்காத் எல்லாமே போட்டுட்டு அந்த டாட் பிடிக்கிறதுக்காக வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கிட்ட ஊசி இல்லைன்னா பென் நிப் வச்சு நம்ம வந்து ஹோல்ட் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும் எதுவுமே டிசைன் வச்சுருக்க மாட்டேன். பேப்பர் கட்டிங்லேயும் சரி இந்த லைனிங்லேயும் சரி. ஏன்னு கேட்டிங்கன்னா நார்மலாக ரவுண்ட் நெக்குன்னா நம்ம ரவுண்ட் நெக் அப்படியே வச்சு பேப்பர் கட்டிங்லேயே கட் பண்ணிவிட்டு இதில் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரண்ட் சைடும் டைமண்ட் நெக் வரதால் நான் நார்மலாக லைனிங்லேயே வந்து டைரெக்டாக ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் ஏதாவது ஒரு நெக்கு ட்ரா பண்ணுறீங்கன்னா கரெக்டாக நெக்கோட லென்த் என்னென்னு பார்த்துக்கோங்க. முன் கழுத்து உயரம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட் வச்சு பாக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
Back and front portion cut பண்ணதுக்கப்புறமா நம்ம பட்டி தான் வந்து கட் பண்ணணும். பட்டிக்கு மீதி கிளாத் வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ மீதி வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டியோட அளவு இதில் வந்து 4.5 இன்ச்சுன்னு வருது டோட்டல் அளவு. அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் டாட் போட்டு மேலே கீழே பார்த்தீங்கன்னா மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கேன். லெஃப்ட் சைடில் 3/4 இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டும், ரைட் சைடில் 1/2 இன்ச்சுக்கு பாயிண்ட் வச்சுருக்கேன். சைடில் வந்து நம்ம எப்பயும் போல் மார்பு சுற்றளவு இப்போ 16ன்னு இருந்ததுன்னா 15ன்னு வச்சுக்கணும். 1 இன்ச் லெஸ் பண்ணி வச்சுக்கணும். லெஸ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரா பண்ணி அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பட்டியும் முடிஞ்சிடுச்சு. பட்டிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கை தான் கட் பண்ண போகிறோம். ஹேண்ட் போர்ஷனுக்காக நம்ம மேலே வந்து துணி ஆல்ரெடி விட்டுருப்போம். அதை வந்து 4ஆக மடித்து போட்டுக்கணும். நல்லா ஈக்குவலாக 4ஆக மடித்து போட்டுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் ஆன சைடு வந்து மேலே இருக்கணும், கீழே வந்து ஓப்பன் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது கை நீளம் எவ்வளவோ அது வரைக்கும் வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்புக்கு மேலே உள்ள கை, ஸோ அதனால உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஹேண்டுக்கு பார்த்திங்கன்னா கை நீளம் 10 அந்த மாதிரி வந்ததில்ல, அது மாதிரி நான் மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து கை சுற்றளவு இப்போ வைக்கிற அளவு வந்து கை சுற்றளவு அது பார்த்திங்கன்னா 9.5 இருக்குது. ஸோ 9.5 வரைக்கும் ஒரு பாயிண்ட் வச்சாச்சு. இந்த அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தைக்கிறதுக்காக 1 இன்ச்சுக்கு வந்து கேப் விட்டுக்கணும். இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, கீழே ஒரு டாட் வைக்கிறேன். அந்த டாட் வந்து எப்படி இருக்குன்னா ஸ்டிச் பண்ணியிருக்கும், கை கிட்ட அந்த ஜாயிண்ட்டில் வந்து ஸ்டிச் ஆகியிருக்கும்ல, அந்த பாயிண்ட் அந்த ஸ்டிச் ஆனதுக்கு நேராக ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சுக்கு கீழேருந்து 1.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு, அதை சென்டராக டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கிட்ட ஒரு 3/4 இன்ச்சுக்கு பாயிண்ட் வச்சுட்டு மேலேருந்து 2 இன்ச்சுக்கும் பாயிண்ட் வச்சுட்டு நம்ம அப்படியே அழகாக கர்வ் பண்ணிக்கணும். இந்த இடம் மட்டும் உங்களுக்கு புரியல, எனக்கு 2 இன்ச்சு 3/4 இன்ச் புரியல அப்படின்னா நான் உங்களுக்கு தனியாக ஒரு லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் கிளியராக ஹேண்ட் போர்ஷன் மட்டும் இருக்கும். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து புரியும். ஸோ ஹேண்ட் போர்ஷன் வந்து ரொம்பவே சிம்பிள் தான், அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இது வந்து கொஞ்சம் பெரிய கைன்றதால உங்களுக்கு அதை சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் நான் கட் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா we shape hand. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நார்மலாக உங்களுக்கு வந்து 6 இன்ச் தான் வந்து கையோட அளவு. ஸோ அப்போ நான் 6 இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி நான் அதை வந்து கட் பண்ணி எடுத்துப்பேன். கையோட கார்னரில் பார்த்திங்கன்னா நமக்கு we shape தேவைப்படும். வி ஷேப்க்காக ஒரு 2 இன்ச்சு அப்படி இல்லைன்னா 1.5 இன்ச் கேப்லேயே ரெண்டு சைடுமே கீழ் நோக்கியும் சரி ஹரிசாண்டலாகவும் வெர்டிக்கலாகவும் நம்ம 2 இன்ச் பாயிண்ட் வச்சுட்டு அந்த we curve வந்து அப்படியே நம்ம ட்ரா பண்ணிக்கணும். We shape ஹேண்ட்ஸ்லாம் நம்ம வந்து நார்மல் சைஸ் கையில் வச்சாலே கரெக்டாக இருக்கும். ஒரு 5 இன்ச் 6 இன்ச் வந்து கை நீளம் வருது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற கை நீளத்தில் வச்சாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கான கிளாஸில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணி வைக்கிறேன். அண்ட் உங்களோட அட்டண்டன்ஸையும் மறக்காமல் கொடுத்துட்டு போயிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.